சைக்கிள் மாதிரி இருக்காங்க. உள்ள இருக்காங்க.
சீன சீனபுரம் பாலம் இருக்குதுல்ல, ஏன் பாப்பா?
ஏனுங்க?
சீனபுரம் பாலம்.
ஆமாங்க.
இது சேண்டூர் வந்து உள்ள பாலம் முட்டுறோம்ல, ஐயப்ப நகருக்கு போறதுக்கு ஒருத்தர் நூற்றி இருபது ரூபா சொன்ன அந்த ராஜ் வருங்களா, பக்கத்தில் ஒரு ரூபாய் எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அஞ்சு கடையில் கேட்டு வாங்க உப்பு மிளகா. அதுதான் ஒரு வண்டி என்ன விலை அதோட சரி.
கேட்டு வாங்கிக்கோடுங்க.
ஆத்துல கூட அளந்து போடணும்.
ஒரே கடையில் பார்த்ததையும் வாங்கக்கூடாது. ஏனுங்க ஐயா?
வாங்கலாம், விலை கேட்டுக்கணும், அவசரப்படக்கூடாது.
விலை கேட்டுக்கோங்க. இந்த கடையில் போய் பார்க்கலாம் வாங்க. Maniam cycle, Kunnathur road, Perundurai. அண்ணா, இது என்ன ரேட்டுண்ணா?
இது அஞ்சு எட்நூறு பண்ணி கொடுக்கலாம்.
அஞ்சு எட்நூறுங்களா? என்ன கம்பெனிங்க?
ஹெர்குலஸ் தானே, உங்களுக்கு எல்லாமே ஹெர்குலஸ் தான்.
ஹெர்குலஸ்.
Number one brand Hercules.
On பண்ணிட்டேன்.
வாங்க, இன்னைக்கு விக்ராந்துக்கு புதுசாக சைஸ் சைக்கிள் வாங்குறதுக்கு பெருந்துறை போக போகிறோம். போய் பார்க்கலாம் வாங்க. போய் சைக்கிள் கடையில் என்ன ரேட்டில் இருக்குது, அவனுக்கு தகுந்த மாதிரி சைக்கிள் அமைதான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்களும் வாங்க, போய் பார்க்கலாம். நான் விக்ராந்த் ரெடி ஆகிட்டான். இப்போ மூணு பேர் கிளம்ப போகிறோம்.
போய் அங்கே போய் வீடியோ கன்னியூ கன்டினியூ பண்ணுறோம்.
மாட்டு வண்டியில் வரைக்கும்
நீங்களே சொல்லுங்க, கட் பண்றது எப்ப எப்ப கட் பண்றது நீங்களே சொல்லுங்க.
இந்த கடையில் போய் பார்க்கலாம் வாங்க. Maniyam cycle, Kunnathur road, Perundurai. Vikrant, எந்த சைக்கிள்?
தம்பி, இது வந்து சைஸ் பெருசு, அது முதல்ல இருபத்தி ஏழு வருது.
என்னப்பா அண்ணா, இது என்ன ரேட்டுண்ணா?
இது அஞ்சு எட்நூறு பண்ணி கொடுக்கலாம்.
அஞ்சு எட்நூறுங்களா? என்ன கம்பெனிங்க?
ஹெர்குலஸ் தானே, நம்மகிட்ட இருக்க எல்லாமே ஹெர்குலஸ் தான்.
ஹெர்குலஸ்.
நம்பர் ஒன் பிராண்டு ஹெர்குலஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவார்டு அந்த கம்பெனி தான்.
இப்போ அந்த சைக்கிள் கடையில் நாங்கள் பார்த்தோங்க, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. சரி, இருந்தாலும் இன்னும் ரெண்டு கடையில் பார்த்துட்டு நாங்கள் முடிவு பண்ணிக்கலாம் எந்த சைக்கிள் வாங்கலான்ட்டு. இப்போ நம்ம சைக்கிள் வேர்ல்டு அண்ணா சிலைக்கு அருகில் இருக்குதுங்க, அண்ணா சிலைக்கு மேலே அந்த கடையில் இப்போ வந்து பார்த்துட்ருக்குறோம். இப்போ ஒரு கடைக்காரரு எங்களுக்கு சைக்கிளை பற்றி எல்லா விளக்கமும், விலை என்ன, சைக்கிளில் இருக்கிற வசதிகள் என்ன எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இப்போ அதை நாங்கள் கேட்டுட்ருக்குறோம். ஏப்பா எந்த சைக்கிள் வாங்கலாம்? சைக்கிள் வேர்ல்டில் பாருங்கள், குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி நிறையா மாடலில் சைக்கிள் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு யாராவதுக்கு தேவைன்னா நீங்கள் போய் பார்த்து வாங்கிக்கலாம். நிறையா குழந்தைகளுக்கு தகுந்ததுலேருந்து எல்லா வயசுக்கு உண்டான சைக்கிளும் வச்சுருக்காங்க. அங்கேயும் சைக்கிள் பார்த்துட்டுங்க.
போய் பாருங்க.
அடுத்தது நம்ம எங்கே நிற்கிறாங்க வாடா. இப்போ நம்ம நால் ரோட்டுக்கு பக்கத்தால் இருக்கிற ஸ்ரீ அம்மன் சைக்கிள் ஜோனில் சைக்கிள் பார்க்க வந்தேங்க. வாங்க நீங்களும் பார்க்கலாம்.
ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு டிஸ்கவுண்ட் இருக்கு. அது நீங்கள் பார்த்துக்கலாம்.
இங்கேயும் நிறையா எல்லா மாடல்லையும் சைக்கிள் வச்சுருக்குறாங்க.
இது ஐயாயிரத்தி
சைக்கிள் வந்து குழந்தைய சைக்கிள்லேருந்து எல்லா சைக்கிளுமே இங்கேயும் கிடைக்குது.
இது வந்து
நம்ம பெருந்துறையிலேயே பாருங்கள், இந்த அளவுக்கு சைக்கிள்லாம் வச்சுருக்குறாங்க.
இது வந்து உங்களுக்கு ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்.
நீங்கள் வந்து பாருங்கள்.
அதுலேருந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணலாம்.
அதில் ஒருத்தர் வந்திருந்தார் பெரியவர், அவர் பேசுகிறத நீங்களும் கேளுங்க.
சொன்னது ரேட்டுங்க, நான் அதுலேருந்து நாங்கள்
அவர் பேத்திக்கு சைக்கிள் பார்க்கணும் அப்படின்னு வந்திருந்தார்.
இந்த வண்டியே சொல்லுங்க, நான்
அவங்க பேசின விஷயத்தை பாருங்கள், ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நிறையா சொல்லியிருக்கிறாரு.
கூட அந்த வண்டி
கேட்டு பாருங்கள் நீங்களும்.
நெட்டை ஒன்று போதும்.
அது அந்த மாதிரி இருக்குது. அது என்ன விலை பண்ண டிஸ்கவுண்ட் போல சொல்லுங்க. வேலை முடியல போட்டுமா வரணும். எதா இருந்தாலும் கேட்காம செய்ய மாட்டேன் நான். மளிகை கடைக்கு போனால் கூட அஞ்சு மளிகை கடையில் எடுத்து ஒரு கடையில் வாங்குவேன். புளி மிளகாய் கடை கடைக்கு வித்தியாசம்.
அதான் அதாங்க.
அது
லேடிஸ் சைக்கிள் மாதிரி இருக்காங்க, உள்ள இருக்காங்க.
சீன சீனபுரம் பாலம் இருக்குதுல்ல, ஏன் பாப்பா
லேடி சைக்கிள், பாய் சைக்கிள்.
ஏனுங்க?
சீனபுரம் பாலம் இது ட்ரெண்டராசி வந்து உள்ள பாலம் முட்டுறோம்ல, ஐயப்ப நகருக்கு போறதுக்கு ஒருத்தர் நூற்றி இருபது ரூபா சொன்னா திராட்சை வருங்களா, பக்கத்தில் ஒரு ரூபாய் எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாங்க,
அஞ்சு கடையில் கேட்டு வாங்க உப்பு மிளகா. அதுதான் ஒரு வண்டி என்ன விலை அதோட சரி.
கேட்டு வாங்கிக்கோடுங்க.
ஆத்துல கூட அளந்து போடணும்.
ஆமா.
ஒரே கடையில் பார்த்ததையும் வாங்கக்கூடாது. ஏனுங்க ஐயா?
வாங்கலாம், விலை கேட்டுக்கணும், அவசரப்படக்கூடாது.
விலை கேட்டுக்கோங்க.
இருந்து வர்றாங்க, ஒரு பத்தி ஓட்டிட்டு வச்சிருவாங்க.
பேத்திக்கு எத்தனை வயசு ஆகுதுங்க?
அப்புறம் நான் அதை வித்து போடுவேன். ஆயிரம் ரூபாய்னாலும் வித்து போடுவேன்.
ம்.
சைக்கிள் கடையில் சொல்லி வச்சுக்கிறேன்.
பேத்திக்கு எத்தனை வயசு ஆச்சுங்க?
ஒன்பது ம்
ஒன்பது வயசு ஆச்சுங்களா? அப்போ ரெண்டு பேர்த்துக்கு ஒரே வயசு தானே இருக்குது.
அதுதான் இருக்கு.
ம்.
சைக்கிள் கடையில் சொல்லி வச்சுக்கிறேன். ஜூலை பத்துல வர்றாங்க.
சரிங்க.
அது வர்ற வரைக்கும் சைக்கிள் கிடைக்கலன்னு இங்கே வந்து எடுப்பேன்.
சரி சரி சரிங்க. இப்போ கேட்
தெரிஞ்சு போச்சு. பணம் கிடக்கும் செலவு பண்ணிட்டு அப்புறம் போகிறது செய்யலாமா? இனிமே எந்த காலத்தையும் செய்ய முடியாது.
தம்பி கூப்பிடுங்க.
ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாய்க்கு அது தரலாங்களா?
சரி, இந்த மாதிரி தரல சைக்கிள், இந்த புது மாடல் வேண்டாம்.
பழைய
அது ஓட்டுறத விட்டு
மாடல் இருக்கிறதே இருக்குன்னு கேட்குறீங்களா?
லேடிஸ் ஓட்டுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? Ladies cycle. ம், இருக்கா?